Welcome Chris land promoter. Nagercoil டவுன்லேருந்து மறவன் குடியிருப்பு ஊர் பகுதியில் சூரங்குடி சொல்லக்கூடிய ஊர் பகுதியில் ரோட்டு சைடில் ரெண்டாவது பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அந்த ரோட்டிலிருந்து ஒரு மூணு அடி பாதை இந்த லேண்டுக்கு அமைச்சிருக்காங்க. ரோட் மெயின் ரோட்டிலேருந்து பஸ் ரூட்லேருந்து ஒரு ரோட் சைடில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு நேர் பேக் சைடில் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்குது. மூணு மூணு அடி பாதை அவங்களுக்கு ரோட்டில் இருந்து. மொத்தம் மூணு சென்ட் முந்நூறு லிங்க்ஸ் இருக்குது. மொத்தம் பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்டு பக்கத்திலே டிடிசி அப்ரூவ் பிளாட்டு அமைச்சிருக்காங்க. இந்த லேண்டு பேக் சைடில் வரும். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு சென்ட்டு பதினாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த டிடிசி அப்ரூவலில். இது நமக்கு பூர்வ பூர்வீகமான இடம், பழைய இடம், குடும்பத்தில் உள்ள சொத்து. மூணு சென்ட்டு முந்நூறு லிங்க்ஸ் இருக்குது. மொத்தம் பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாகர்கோவில் மறவன் குடியிருப்புக்கு அடுத்தது சூரங்குடி ஜங்ஷனில் அந்த ரோட்டு சைடில், ரோட்டில் வீடு இருக்குது, ரோட்டுக்கு பேக் சைடில் அந்த ரோட்டில் இருந்தே மூணு அடி பாதை தனியாக அந்த லேண்டுக்கு அமைச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்குறது பாதையை தான் பார்க்குறீங்க. ஒரு சின்ன வீடு வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம், ஒரு குடோன் மாதிரி வைக்க ஏற்ற இடம் தான் உங்களுக்கு. பாதை தான் சின்னது, அதனால தான் இந்த கம்மியான ப்ரைஸில் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். இதே போல் அதிகமான வீட்டு மனைகள் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.